Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆம்லேட் வச்சு பஜ்ஜி செஞ்சாங்க. முட்டை ஆம்லேட் போட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜி செஞ்சு சூப்பராகவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ளீஸ் லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்து வச்சுங்க, மஞ்சத்தூள் போட்டுங்க, 65 மசாலா உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அந்த மசாலா சேர்த்துங்க. நவீன் 65 மசாலா சேர்த்துட்டு தேவையான உப்பை சேர்த்துட்டு பெப்பர் தூள், மிளகுத்தூள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தூளை கொஞ்சம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதுக்கப்புறம் அதில் என்ன சேர்க்குறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வந்து எத்தனை ஆம்லேட்டு பஜ்ஜி தேவையோ அத்தனை ஆம்லேட்டு பஜ்ஜிக்கு தகுந்த மாதிரி முட்டையை உடச்சி உடச்சி அதில் ஊற்றிங்க. நான் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். 3 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கு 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 கலக்குன்னு அந்த எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கிக்கங்க. மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு, 65 மசாலா. அதனால் அந்த மசாலா வரைக்கும் நல்லா கலக்கு கலக்குன்னு எல்லாத்தையும் போட்டது வரைக்கும் நல்லா கலக்கிக்குங்க. இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். கலக்கி ஓரமாக வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி டவா வச்சுக்கிட்டாலும் சரி, தோசைக்கல் வச்சுட்டாலும் சரி, நான் தோசைக்கல் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கணும். ஒன்று ஒன்றா பொறுமையாக ஊற்றணும். இல்லாட்டி ஒரு முட்டை ஊற்றையில் இன்னொரு முட்டையோடு சேர்ந்து சேர்ந்து எல்லாம் ஒன்றா அப்படியே தோசை பெரிய தோசை மாதிரி ஆயிடுவாங்க. அதனால் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக உங்களுக்கு எந்த வாகில் ஊற்ற தோணுதோ அந்த அளவில் குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு ஊற்றி எடுத்துக்கோங்க. அது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஓகேவா? அந்த பாருங்க ஊற்றுறேன் பாருங்க. அப்படி ஊற்றிட்டு லைட்டாக வெந்தோடனே அப்படி திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த இதில் போட்டிருக்கதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆம்லேட்டு சாப்பிடும்போது, அது இன்னும் பஜ்ஜியாக போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். லைட்டாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. பொறுமையாக இருக்கணும். இதுக்கப்புறம் பக்கத்துல எல்லாம் ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்களேன், முட்டை தானே அப்படியே தண்ணியாக ஓடி போய் ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமை. சமையலுக்கு பொறுமை அவசியம். சரியா? அவங்க வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கேட்டோன்னா டக்குன்னு ரெடி பண்ணிலாம் கொடுக்க முடியாது. அவங்க வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி உங்களுக்கு அந்த கலக்கி வச்சுருக்க முட்டையில் எத்தனை வருதோ அத்தனை ஆம்லேட் ஊற்றி எடுத்து வச்சிடணும். அது வரைக்கும் பொறுமையாக வேக வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பா வந்து முட்டை ஆம்லேட்டாம்மா அப்படின்னுச்சு. முட்டை ஆம்லேட் இல்லை பாப்பா, ஆம்லேட் பஜ்ஜி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆம்லேட்டில் பஜ்ஜியா? ஆமாம், ரொம்ப நாளாச்சு அம்மா, மறந்தே போயிடுச்சு இந்த டிஷ்ஷெல்லாம் செஞ்சு. திடீர்னு நினப்பு வந்துச்சு, பழைய வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கல, அதனால டக்குன்னு சரி செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு செஞ்சு தாங்க. இது ரொம்ப இப்போ எத்தனையோ வருஷம் ஆகுது வீடியோ போட்டு. அப்புறம் எனக்கு நினப்பு வந்துச்சா, சரி இதை புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ரொம்ப நாள் பழைய வீடியோலாம் யாரும் உள்ளே போய் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சும்மா வந்து அவ்வளோ அவ்வளோ இது சமைச்சு போட்டிருக்கேன். அதனால் சரி புதுசாக ட்ரை பண்ண மாதிரியாவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் இந்த வீடியோவை எடுத்து போட்டாங்க. நான் செஞ்சு வீட்டிலேருந்து செஞ்சு போட்டேன். இந்த மாதிரி எத்தனை வருதோ அத்தனை அத்தனை ஊற்றிக்கு நல்லா புசு புசு நல்லா உப்பிக்கிட்டு வருவாங்க நல்லா ஆம்லேட்டு. இதே நம்ம ஆம்லேட்டை வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எத்தனை ஆம்லேட் வருதோ அத்தனை ஆம்லேட்டை ஊற்றி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து என்ன செய்கிறீங்கன்னா, சின்ன பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. கடலை மாவு, பச்சரிசி மாவு, தேவையான உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு தண்ணியாக கொஞ்சம் இந்த பஜ்ஜியெல்லாம் நனைக்க விடும்ல, வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம், அந்த மாதிரி பக்குவத்துக்கு வச்சுக்கோங்க. கடலை மாவு, பச்சரிசி மாவு, தேவையான உப்பு, தண்ணி, காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம அதில் வந்து கேசரி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், நவீன் தூள் போட்டிருக்கோம், மிளகுத்தூள் போட்டிருக்கோம், அதில் முட்டையில் வந்து எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு சும்மா பஜ்ஜிக்கு போடணும்னா அந்த மாதிரி கொஞ்சமாக கலந்துக்குங்க. கடலை மாவு, பச்சரிசி மாவு, உப்பு, தண்ணி, மிளகாத்தூள் ஓரளவுக்கு கொஞ்சம் நனைச்சி போடுற அளவுக்கு கலக்கிக்குங்க. கலக்கிட்டு அந்த சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள் ஆம்லேட்டு, அந்த ஆம்லேட்டை ஒன்று ஒன்றா முக்கி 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 எண்ணெயில் போட்டிங்கன்னா அவங்க புசு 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 புசுன்னு கிளம்பி வருவாங்க. அந்த மாதிரி கிளம்பி வந்தாங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பிட்டு வருங்க. வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் தோக்கடிச்சிடும். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரே வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுவீங்க, சூப்பராக இருந்துச்சு, பசங்கள்ட்டலாம் கொடுத்தா நம்பவே இல்லைன்னு சொல்லுவீங்க. எங்கள் வீட்லேயும் பசங்களாம் நம்பவே இல்லை, முட்டையில் செஞ்சதா முட்டையில் செஞ்சதா அப்படின்னாங்க. பாப்பா ஒரு ஆள் தான் பார்த்துட்டுதா, அதனால் கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. இந்த மாதிரி நனைச்சி போட்டு எடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆளுக்கு மூணு மூணு கணக்கு பண்ணி வந்துச்சு. ஆனால் அதுங்களுக்கு பத்தலை. இன்னொரு நாளைக்கு ஒரு 5 முட்டையை போட்டு பொறுமையாக செஞ்சு கொடுப்போம் லீவ் அன்னைக்கு. இது சைடிஷாக சாப்பிடாம ஸ்நாக்ஸை கூட ஞாயிற்றுக்கிழமையாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் அப்படியே தண்ணியில் நனைச்சி நனைச்சி எண்ணெயில் போட்டுட்டு அந்த கரண்டியில் மொண்டு மொண்டு எண்ணெயை ஊற்றுனோம்னா அவங்க கொஞ்சம் ஹீட்டு போடுறாங்கல்ல, ஹீட்டு போட்டால் நல்லா புசு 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 புசுன்னு கிளம்புவாங்க பாருங்க. எண்ணெயை மொண்டு ஊற்றுனா தான் எண்ணெயை மொண்டு ஊற்றுனா எப்படி கிளம்பிட்டாங்க பாருங்கள். வேறு லெவலாக இருக்குல்ல. வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சுபா கிட்ட அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஈஸியான டிஷ்ஷு தான். உடனே செஞ்செல்லாம் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. வீடியோவை லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.